ஹல்லேலூயா. இன்று அதிகாலையில் நாம் பரிசுத்தரின் வார்த்தையை நாம் தியானிக்க இருக்கிறோம். இந்த நாளிலே கூட சங்கீதங்களின் புத்தகம் அறுபத்தி ஆறாவது சங்கீதம் இரண்டாவது வசனம். அவர் நாமத்தின் மகத்துவத்தை கீர்த்தனம் பண்ணி அவருடைய துதியின் மகிமையை கொண்டாடுங்கள். ஆம் தேவஜனமே, தேவனை ஆராதிக்க செல்லுகிறீர்களா? அவருடைய துதியின் மகிமையை நீங்கள் கொண்டாட போகிறீர்கள். தினம் தினம் வீடுகளிலே அவருடைய துதிகளை, அவருடைய துதியை உயர்த்தின, அவருடைய நாமத்தை உயர்த்தின நம்முடைய நாவு இந்த நாள் தேவனை ஆராதிக்க செல்லுகிற பொழுது, பரிசுத்த ஓய்வு நாளான இன்று சபைகளுக்கு செல்லுகிற நாம் தான் துதி மகிமையை கொண்டாடுகிறவர்களாயிருக்கிறோம். துதி மகிமையை கொண்டாட வேண்டும். துதி மகிமைக்கு பாத்திரவானாய் இருக்கிற நம் தேவனாகிய கர்த்தரை உயர்த்தி துதியுங்கள். அவர் துதிகளில் மகத்துவமுள்ள தேவன். தேவ ஜனமே, சொல்லி முடியாத அற்புதங்களை இந்த வாரத்தில் செய்திருக்கிறார். நமக்கு எலும்புகள் உடையாதபடிக்கு, நம்முடைய அணுக்கள் குறையாதபடிக்கு, நம் சரீரம் சேதமாகாதபடிக்கு கர்த்தர் நம்மை பாதுகாத்து வந்திருக்கிறாரே. நம் குடும்பத்தை ஆசிர்வதித்திருக்கிறாரே. நம் போக்கையும் வரத்தையும் பாதுகாப்போடு வைத்திருக்கிறாரே. அந்த தேவனை துதி மகிமையினால் கொண்டாட செல்லுங்கள். தேவனை ஆராதிக்க செல்லுகிற நாம் ஒவ்வொரு நாளும் அவருடைய ஆலயத்திற்கு சென்றாலும் அது கொண்டாட்டம் தான். இந்த நாளிலே பரிசுத்த ஓய்வு நாள் என்று சொல்லி, இது கர்த்தருடைய நாள் என்று சொல்லி அவரே முத்திரை போட்டிருக்கிறபடியினால் ஆலயத்தின் ஆசிர்வாதத்தினால் உங்களை நிரப்புவார். உங்கள் வாய் துதியை உற்சாகமாய் செலுத்தட்டும். ஆமேன். ஸ்தோத்திரம். எங்களை நேசிக்கிற எங்கள் நல்ல தகப்பனே, இந்த நாளிலே கூட துதி மகிமையை கொண்டாடுங்கள் என்று சொன்ன தேவனாகிய கர்த்தாவே, எங்கள் வாய்களின் துதிகளில் நீர் பிரியப்படுகிறவராய் இருக்கிறீர் என்பதை நாங்கள் உணர்ந்து ஆலயத்திற்கு செல்லுகிறோம் அப்பா. வாய்களை திறந்து கரங்களை உயர்த்தி ஆண்டவரே உம்மை துதிக்கிற பொழுது ராஜா, பூமியின் குடிகளாகிய நாங்கள் கம்பீரமாய் உம்மை துதிக்கிற பொழுது ராஜா, எங்கள் பூமியிலே எங்களுடைய ஆண்டவரே தேசத்திலே நீ மனரம்யமான காரியங்களை செய்கிறீர் என்று சொல்லி விசுவாசித்து, எங்கள் குடும்பங்களிலே சமாதானத்தை கொடுக்கிறீர் என்று சொல்லி விசுவாசித்து இந்த நாளை தொடங்குகிறோம். தேவனுடைய ஆலயத்திற்கு செல்லுகிறோம். நல்ல பிதாவே, ஆமேன். Praise the Lord. Hallelujah.